வணக்கம். ஒரு புது காணொளியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையும் அது நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இன்றைக்கு இந்த காணொளியில் என்னென்ன விஷயங்கள் நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கை தேர்தல் ஆணையகத்தால் ஒரு கோரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருந்தது. அதாவது கடந்த கால தேர்தலில் ஒரு போட்டியிட்ட வேட்பாளரால் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய அறிக்கை பற்றியும், அதே நேரம் மேல் மாகாணத்தில் கல்வி புரிகிற ஆசிரியர்கள் பகுதி நேர தனியார் வகுப்புகளை எடுக்கிறது பற்றியுமான ஒரு காணொலியாக தான் இது அமைஞ்சிருக்க போகுது. இது பற்றின விரிவான தகவல்களை காணொலியில் பார்ப்போம். நான் கஜந்தினி. 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு இந்த ஜனாதிபதி தேர்தலில் எத்தனை வேட்பாளர்கள் வந்து பங்கு பெற்றுச்சினமோ அல்லாட்டிக்கு போட்டியிட்டுச்சினமோ அவ்வளவு பேருமே தங்களோட தேர்தல் பிரச்சாரத்துக்கண்டு எவ்வளவு வருமானத்தை திரட்டி இருக்கணும், அதே நேரம் அந்த திரட்டின பணத்தை என்னென்ன முறையில செலவழிச்சிருக்கணும் என்ற வருமான மற்றும் செலவு அறிக்கையை தேர்தல் ஆணையத்துக்கு சமர்ப்பிக்கணும் என்று ஏற்கனவே ஒரு அறிவித்தல் ஒன்று விட்டிருந்தவ. தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு 21 நாட்களுக்குள்ள இந்த தகவல்களை சமர்ப்பிக்கப்பட வேணும் என்று சொல்லியிருந்த போதிலும் அதுக்குரிய இறுதி திகதியா அக்டோபர் 13, 2024 அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே வேளையில 2024 அக்டோபர் 27ஆம் தேதி தேர்தல் ஆணையகம் ஒரு தகவலை சொல்லியிருக்குது. வேட்பாளர்கள் வழங்கின இந்த தகவல் அறிக்கையில சில பேர் வந்து முழுமையான தகவல்களை சொல்லலையென்றும் சில விதிமீறல்கள் நடந்திருக்குது என்றதை பற்றியும் சொல்லியிருந்தது. அப்ப அவையுமே திருப்பி சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இருந்தவ. பெரும்பான்மையான வேட்பாளர்கள் வந்து அக்டோபர் மாதம் 13ஆம் தேதிக்கு முன்னராகவே சமர்ப்பித்திருக்கிறார். இப்ப வரைக்குமே இந்த தகவல்களை முறையான விதத்துல வழங்காத வேட்பாளர்களோட பெயர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு காவல்துறைக்கு வழங்கி அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கிற ஒரு திட்டத்தை இன்றைக்கு இலங்கை தேர்தல் ஆணையகம் அறிவித்திருக்கு. உண்மைக்குமே இந்த தேர்தல் செலவு திட்டம் என்னத்துக்காக வேண்டி கொண்டு வரப்பட்டதுன்னு சொன்னா, இந்த தேர்தல் காலங்கள்ல நீதி முறையை வலுப்படுத்துறதுக்கும் தேவையில்லாத செலவுகள் அல்லாட்டிக்கு தேவையில்லாத அல்லாட்டிக்கு முறை சாராத இந்த நிதி வழிகாட்டுதலை தவிர்க்கிறதுக்காக வேண்டி தான் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. மேல் மாகாணத்துல ஆசிரியராக கடமையாற்றி கொண்டு வர ஒவ்வொருத்தருக்குமே மேல் மாகாண கல்வி செயலாளர் நிஷாந்தி ஜெயசிங்க இன்றைய தினம் ஒரு சுற்றறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார். அந்த சுற்றறிக்கையில என்னென்ன விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, மேல் மாகாணத்துல கல்வி கற்பிக்கிற எந்த ஒரு பாடசாலை ஆசிரியர்களுமே தங்கள்கிட்ட பள்ளிக்கூடத்துல கல்வி பயிர்ற எந்த ஒரு மாணவர்களுக்குமே கட்டணம் வாங்கி ஒரு டியூஷன் கிளாஸ் ஒன்றை செய்யக்கூடாது. அது பாடசாலை நேரத்துக்கு பிறகா இருக்கலாம், வேற இறுதி நாட்களா இருக்கலாம், போயா தினங்கள்ல கூடயா இருக்கலாம். தங்கள்கிட்ட பாடசாலையில படிக்கிற எந்த ஒரு பிள்ளைகள்கிட்டயுமே கட்டணம் வாங்கி extra classes எடுக்கக்கூடாது என்றதை சொல்லியிருக்கிறேன். இந்த சுற்றறிக்கை வந்து பிராந்திய, பிரதேச மற்ற மேல் மாகாணத்தில் இருக்கிற சகல பாடசாலை அதிபர்களுக்குமே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதா தெரியப்படுகின்றது. அதே நேரம் இந்த சுற்றறிக்கையில மேலும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறோம். இந்த சட்டத்தை மீறுற யாராவது ஒரு ஆசிரியர்கள் இருந்தாலுமே அவைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதையும் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு தடை வந்து மேல் மாகாணத்தில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு மட்டுமா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா இல்லை. இந்த மாதிரியான ஒரு இந்த திட்டம் ஏற்கனவே சப்ரகமுவ மாகாணத்துல பின்பற்றப்பட்டு வருகின்றதாகவும் அது பிறகு மத்திய மாகாணத்திலையும் இப்ப மேல் மாகாணத்துக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா தெரியப்படுகின்றது. இது அந்த பள்ளிக்கூட டீச்சர்ஸுக்கும் அந்த பள்ளிக்கூடத்துல டியூஷனுக்கு போற போகாத பிள்ளைகளுக்கும் இடையில ஒரு மோதல்களை அல்லாட்டிக்கு ஒரு கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினதான் இன்றைய காணொலி. இந்த காணொலி பற்றின உங்களோட கருத்துக்களையும் கட்டாயம் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன்.